நான் இது வரைக்கும் எந்த நகையும் வாங்கினதில்லை. ஆனால் இந்த நகையை பார்த்ததும் உடனே வாங்கணும் போல தோணுது ஜானகி. இது தீபா கழுத்துக்கு நல்ல எடுப்பாக இருக்கும். இதையே வாங்கிக்கலாம்.
ம் ஆ வேணாங்க, இந்த டிசைன் நல்லாவே இல்லை.
ஏன், இது நல்லா தானே இருக்கு ஜானகி? இப்போ எல்லாம் பொண்ணுங்க இந்த மாதிரி டிசைனு தான் போட்டுக்கிட்டு இருக்காங்க. நாலு இடம் போயிருந்தா தானே தெரியும். நீ எங்கே போற?
அது வேண்டாம் விடுங்க. நான் சொன்னா ஏதாவது ஒரு காரணம் இருக்கும். ஆ ஏங்க, இந்த செயினை பாருங்க. இது நம்ம தீபா கழுத்துக்கு எடுப்பா பளிச்சுன்னு இருக்குங்க. ஏங்க அதே பார்த்துட்டு இருக்கீங்க? இத பாருங்க, இது பிடிச்சிருக்கா இல்லையான்னு சொல்லுங்க.
இல்லை ஜானகி, என் மனசு இதையே வாங்கணும் போல தோணுது.
வேண்டான்னு சொன்னா ஏன் புரிஞ்சுக்க மாட்டேங்கிறீங்க? அது எத்தனை சவரன்னு பாத்தீங்களா? நம்ம கிட்ட இருக்கிற காசுல பாதிக்கு மேல அது ஒண்ணுத்துக்கு மட்டுமே கொடுக்கணும். அப்புறம் நம்ம எடுத்து வச்சிருக்க ஜிமிக்கி, வளையல், நெக்லஸ்க்கெல்லாம் பில்லு போட்டா மொத்த காசும் காலி ஆயிடும்.
காலியானா என்ன? அதுக்கு தானே பணத்தை புரட்டி கொண்டு வந்திருக்கோம்.
ஏங்க, கொண்டு வந்த மொத்த பணத்தையும் நகை நட்டுக்கே கொடுத்துட்டு போனா நாளைக்கு ஒரு ஆத்திர அவசரத்துக்கு எங்க போய் கை நீட்டி நிக்கிறது?
அப்படி என்ன ஆத்திரம் அவசரம் வந்துருங்கிற?
சரி, இன்னைக்கு வந்ததுக்கு பேர் என்ன? ஆபரேஷன் பண்ணி ஆகணும்னு டாக்டர் சொன்னதை மறந்துட்டீங்களா?
அந்த ஆப்ரேஷனை தான் ஆறு மாதம் கழிச்சு வச்சுக்கலாம்னு சொல்லியிருக்கேன்ல, அப்புறம் என்ன?